The Puranas you will find, all right, if you want to eat meat, you just worship Goddess Kali and sacrifice a goat before the goddess and you can eat meat. You cannot eat meat or flesh by purchasing from the slaughterhouse or butcher's house. You have to eat in this way. That means restriction. Because if you want to perform the sacrifice before the goddess of Kali, there is a certain date, there is a certain paraphernalia you have to arrange for that, and that puja, that worship is allowed on the dark moon night. So, dark moon night means once in a month. And the mantras are chanted in this way. The goat is advised that you are sacrificing your life before the goddess Kali. So, you get immediately promotion to have a human form of life. Actually it happens. Because to come to the standard of human form of life, one living entity has to pass through so many evolutionary processes. But the goat who agrees or who is by force sacrificed before the goddess Kali, he gets immediate promotion to the human form of life. And the mantra says that you have got the right to kill this man who is sacrificing. Mansa. Mansa means that he will also eat his flesh next birth. So in this way, the man who is sacrificed, he will come to his senses, why eating this flesh? Then I'll have to repay with my flesh. Why shall I do this job? You see, the whole idea is to restrain him. So there are different kinds of Puranas, 18 Puranas. Because the whole Vedic literature means to claim all kinds of men. Not that those who are meat eaters or those are drunkards, they are rejected. No, everyone is accepted by their, but there is just like you go to a doctor, he will prescribe you different medicine according to the different disease. Not that he has got one disease, one medicine, whoever comes and offers that medicine. No. That is real treatment. So gradually, gradually. But in the Sattvic Puran, they are meant for immediately worship.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, புராணங்கள் மூலமாக மொத்தம் 18 புராணங்கள் இருக்குது. அதாவது சத்வகுணத்தில் உள்ளவங்களுக்குன்னு சில புராணங்கள், ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு சில புராணங்கள், தமோகுணத்தில் உள்ளவங்களுக்கு சில புராணங்கள். ஏன்னா எல்லாரும் ஒரே நிலையில் நாம் இருக்கிறது இல்லை, எல்லாமே குணத்தினுடைய அடிப்படையில் வச்சு தான் நம்ம வர்றோம். அப்போ இங்கே வந்து அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, புராணங்கள்லையுமே இப்போ பலி கொடுக்கறது இருக்குது, வேதங்களில் அது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ மாமிசம் சாப்பிடணும் விரும்புகிறாரு அப்படின்னா அதுக்கு சாஸ்திரம் என்ன சொல்லுது? நீ காளி கோயிலில் போய் ஆட்டை பலி கொடுத்து அதுக்கு மந்திரங்கள் சொல்லி, அதுவும் எப்போ இருட்டான நேரங்களில், அதுவும் குறிப்பாக அமாவாசை தினத்தன்று தான் ஆட்டை பலி கொடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வந்து மாமிசம் சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்குது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது, புராணங்கள், நீங்கள் அமாவாசை அன்னைக்கு நீ போய் ஆட்டை பலி கொடுங்க. அப்போ மந்திரங்கள் வந்து சொல்லப்படுகிறது, மந்திரங்கள் வந்து சொல்லப்படுகிறது. நாம் போய் இன்றைக்கி வாங்குற மாதிரியா கசாப்பு கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது, கண்ட வேலைக்கு சாப்பிட்றதுனா சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படவில்லை. இன்றைக்கி எல்லோரும் நினச்ச உடனே ஆடி 1ஆம் தேதி ஆச்சா, கூட்டம் ஒரே கூட்டமாக இருக்குது, எங்கே போயிடுது? கசாப்பு கடைக்கு போயிடறாங்க. ஆனால் புராணங்கள் அப்படி சொல்லலை. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஆசை இருக்குது, ஆனால் மனித வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியாததுனால அவங்க வந்து அந்த அந்த மாடை பலி கொடுக்கப்படும் பொழுது, ஏன்னா இவங்களுக்கு மாமிசம் சாப்பிட ஆசை, ஆனால் மந்திரம் என்ன சொல்லுது? மாம்சானா மாமிசம் சாப்பிட விரும்புகிறான்னா இந்த பிறவியில் நான் உன்னைய கொல்றேன், அடுத்த பிறவியில் நீ என்ன என்ன செய் கொல்லு. ஏன்னா அப்போ அந்த ஆடு ஒத்துக்கிடும் பொழுது அடுத்து அது மனித பிறவிக்கு வந்துடுது. ஏன்னா ஒரு ஜீவன் மனித பிறவி அடைவதற்கு பல பரிணாம வளர்ச்சிகளை அடுத்து தான் மனித பிறவி வருது. ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்லுவோம், 84 லட்சம் உயிரினங்களை கடந்து தான் நாம் எல்லாரும் இப்போ மனித உயிர்களில் இருக்கிறோம் அப்படின்னா, அதனால தான் மனித பிறவி உன்னதமான பிறவி. அதனுடைய முக்கியத்துவம் நமக்கு யாருக்கும் தெரியலை.
அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, பல பரிணாம வளர்ச்சிகளை கடந்து தான் இப்போ நம்ம மனித பிறவி இருக்கோம். ஆனால் இந்த மாதிரியா மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கும் வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. என்ன பரிந்துரைக்கப்பட்டிருக்கு? நீ மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா அடுத்து நீ என்ன ஆகணும்? அதே ஆடாகணும். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா என்ன செய்ய மாட்டான்? ஏன்னா வேதங்களில் சும்மா மனம் போன போக்கும்படி செயலுக்கு சொல்லலை, அதில் கட்டுப்பாட்டு விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாம் மாறிப்போச்சு. இன்றைக்கி எல்லாமே மாறிப்போச்சு. அவங்க இஷ்டத்துக்கு கசாப்பு கடையில் போகவும் அங்கே வாங்கவும் இஷ்டத்துக்கு சாப்பிட்றாங்க. இது வந்து பாவ செயலாக மாறிடுது. ஆனால் புராணங்களில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சாத்வீக புராணங்கள் வந்து யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? உயர்ந்த நிலையில் உள்ளவங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க நேரடியாக கிருஷ்ண உணர்வை அடைந்து கிருஷ்ண பக்தியில் ஈடுபடுத்தப்படும் பொழுது அவங்க இந்த விஷயத்திலெல்லாம் அவங்க தலையிட மாட்டார்கள். அதனால் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ அதுக்கு தான் உதாரணம் நல்லா சொன்னார் பிரபுபாதர். இப்போ ஒரு மருத்துவர்கிட்ட போகிறோம் அப்படின்னா நிறைய நோய் உள்ளவங்க போவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் இருக்கும், எல்லாருக்கும் ஒரே நோய் இருக்காது. அப்போ அவர் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்தை வந்து பரிந்துரைக்கிறார். அப்போ ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்தை படிக்க முடியாது. அந்த மருந்தை அவங்க சாப்பிடும்பொழுது என்ன ஆகுது? நோயானது குணமாகுது. அதே மாதிரியா வேதங்களும் பலதரப்பட்ட மனிதர்கள் பலதரப்பட்ட குணங்களில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரியா வேதங்களும் பரிந்துரைக்கப்படுது. ஆனால் அடிப்படை நோக்கம் என்னென்னா, அவங்கள தூய்மைப்படுத்தி மனித பிறவிக்கு கொண்டு வர்றதுக்கு தான் வேதங்கள்லாம் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி யாரும் வேதங்களையே யாரும் சரியாக கடைப்பிடிப்பதில்லை. வேதங்களில் பெயரில் தன்னுடைய மனம் போன போக்கின்படி எல்லாரும் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக சொன்னார் இல்லையா, கசாப்பு கடைகளை போய் நம்ம வாங்குறது, சாப்பிட்றது, இதெல்லாம் மிக தவறான ஒரு விஷயம். இன்றைக்கி மனித சமுதாயத்தில் அவங்களுக்கு அதை பற்றி யாருக்கும் அது தெரியல. ஏன்னா மாம்சம் அப்படின்னா வேதம் என்ன சொல்லுது? நீ அடுத்து என்ன ஆகணும்? அதே ஆடாகணும், அதே ஆடு மனுஷனாகும், அப்புறம் உன்னையே கொள்ளுவான். இப்படி பிறவி சக்கரத்தில் போய் எல்லாரும் மாட்டிக்கிட்டே இருப்போம். பட் மனிதனுடைய நோக்கம் என்ன? பிறவி சக்கரத்திலேருந்தே விடுபடணும். அதுக்கு நமக்கு சாஸ்திரங்கள் என்ன சொல்லிருக்கு? சாத்வீக புராணங்கள். அதிலே உன்னத புராணம் தான் நமக்கு வந்து என்னது? அமல புராணம்ங்கிறது ஸ்ரீமத் பாகவதம் கொடுத்துருக்காரு. அதுதான் ஹையஸ்ட். 18 புராணங்கள் இருக்குது. இது எல்லாமே இந்த குணங்களுக்கு தகுந்தாற் போல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த படிப்படியாக தான் நம்ம முன்னேறோம். படிப்படியாக நம்ம இப்போ சொன்னார் இல்லையா, பலவிதமான பரிணாம வளர்ச்சிகளை கடந்து தான் நம்ம மனித பிறவியை வந்து அடைஞ்சிருக்கோம். அதனால தான் மனித பிறவி ரொம்ப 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 பொறுப்புள்ள ஒரு பிறவி அது. இதை நாம் எல்லாரும் சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு கொடுத்துருக்கார்.
ஏன்னா நம்மளாம் சாத்வீகம்ங்கிறது ஒரு நிலை, அதையும் கடந்து நம்மளை எதுக்கு கொண்டு போகிறார்? சுத்த சாத்வீகத்துக்கு கொண்டு வர சொல்கிறார். சுத்த சாத்வீகத்துக்கு வரும்பொழுது நாம் உன்னத புராணங்கள், பாகவதம், பகவத்கீதை, சைத்தன்ய சரிதாமிர்தம், இதுகளை நாம் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நம் உன்னத நிலையை நாம் எல்லாரும் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா சாதாரண மக்களோடு சேர்ந்து இன்றைக்கி வந்து இந்த உணவு கட்டுப்பாட்டு விதிகளே இல்லாமல் போயிடுச்சு இன்றைக்கி. <laughs> நேற்று வந்து நான் மாயாப்பூர் போயிட்டு வந்தேன். அப்போ நாங்கள் நைட்டு 10 மணி ஃப்ளைட்டு ஏறி 12:30 மணிக்கு பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். 12:30, ஆமாம், 12:30 மணிக்கு வந்தோம். அங்கே என்னமோ ஒரு லான்ச்சுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. போய் எங்களுக்கு அடுத்த ஃப்ளைட் 6 மணி. அந்த லான்ச், அதெல்லாம் ஃப்ரீ லான்ச்சுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. கணேசன் பிரபு என்னை கூப்பிட்டு போனார். அங்கே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்தோம். அங்கே எத்தனை மணி இருக்கும்? நாங்கள் போகும்பொழுது 3 மணி இருக்கும், 2:30 மணி 3 மணி ஆச்சு. அங்கே போய் பார்த்தா 3 மணிக்கு அவன் அவன் சாப்பிட்டுட்ருக்கான். எல்லா 3 மணிக்கு இவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க. 3 மணிலேருந்து பார்த்தா சாப்பிட்டே இருக்கான். கேட்டால் ஃப்ரீ லஞ்சான். அங்கே எல்லாருமே ஃப்ரீயான். அங்கே அந்த என்ன கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்களாம் ஃப்ரீ கொடுக்குறாங்க பொழுது. அங்கே பார்த்தீங்க 3 மணிலேருந்து எல்லா பேரும் என்ன செய்கிறான்? சாப்பிட்டே இருக்கான். அவன் அவன் வாங்கி அதில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாமே இருக்குது. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி தமோ குணம். இப்போ நைட்டு வந்து என்ன செய்யணும்? நம்ம ரெஸ்ட் எடுக்கணும். நைட்டு எல்லாம் யாருமே என்ன செய்யக்கூடாது, சாப்பிடவே கூடாது. ஆனால் இன்றைக்கி வந்து நாகரிகங்கிற போர்வையில் என்ன ஆயிடுச்சு, எல்லாமே பழக்க வழக்கங்கள் எல்லாம் அப்படியே மாறி போயிடுச்சு. நான் அப்படி நின்று பார்த்தேன், என்ன அது இப்படி செய்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அப்போ தான் கணேசன் சொன்னார், ஏ பிரபு இது வந்து ஃப்ரீ லான்ச்சு, இங்கே எல்லாமே ஃப்ரீ தான், உங்களுக்கு வேறு பார்க்கணும். ஏய் நமக்கு ஒன்றும் வேணாமியா, ஃப்ரீ கொடுக்குறாங்க எல்லாம் 3:30 மணிக்கு 4 தோசை வாங்கி உட்காந்து சாப்பிட்டுருங்க. அப்போ என்னென்னா மனிதர்களுக்கு நாம் என்ன செய்யணும், எதை கடைப்பிடிக்கணுமே தெரியல. ஆனால் நாகரிகம் சொல்லிக்கிறோம் நம்ம. அதான் பெரிய பிரச்சனை. அதனால் பிரபுபாதர் வந்து திட்டார் எல்லாத்தையும். இரவு நேரத்தில் என்ன செய்யணும், காலை நேரத்தில் என்ன செய்யணும், சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது, இதை பற்றி யாருமே தெரிஞ்சுக்கல. இதனால தான் இன்றைக்கி என்ன ஆகுது பிரச்சனையே, வியாதிகளே வருது. இரவு நேரத்தில் சாப்பிட்டா என்ன வரும்? செமிக்காது. அப்போ செமிக்கல என்ன ஆகும்? பல பிரச்சனை வரும் உடலில். இந்த மாதிரியா அதனால பிரபுபாதர் சொல்றார், வேதங்களே எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அந்த பல விதமான பரிணாம வளர்ச்சிகளை தூய்மைப்படுத்தி மனித பிறவிக்கு கொண்டு வரதுக்கு தான். ஆனால் மனித பிறவியில் வந்துட்டு திருப்பி நம்ம எதுக்கு போயிடக்கூடாது, கீழ்ப்பிறவிக்கு போயிடவே கூடாது. அதனால தான் மனித பிறவி ரொம்ப பொறுப்பு வாய்ந்த பிறவி. பிரபுபாதர் வந்து இதை ரொம்ப கவனமாக சொல்லுவார். அதனால் பக்தர்கள் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் புராணங்கள்லேயே உயர்ந்த புராணம் நமக்கு வந்து பகவத புராணம். அதில் நேரடியாக நமக்கு கிருஷ்ண உணர்வை நமக்கு கொடுத்துட்டார் பிரபுபாதர். ஸோ அதனால் பக்தர்கள் வந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம், ஏன் இவங்கெல்லாம் நடக்குது, வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் இருக்குது. படிப்படியாக தூய்மைப்படுத்துவதற்காக தான் இந்த சம்ஸ்காரங்கிறது. எதுக்குன்னா நம்முடைய ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு தான் சம்ஸ்காரங்களே. இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு. அப்போ முதல்ல முதல்ல ஆத்மானே தெரிஞ்சுக்கணுமே. இன்றைக்கி நிறைய பேருக்கு அதுவே தெரியலை. ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்கு தான் இந்த சம்ஸ்காரங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு வேதங்களில். படிப்படியாக தூய்மைப்படுத்தணும். ஆனால் பிரபுபாதர் நமக்கு நேரடியாக கொடுத்தார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ். நீ நேரடியாக, ஏன்னா நமக்கு வந்து கலியுகத்தில் ஆயுஷ் குறைவு, அதனால தான் நமக்கு நேரடியாக கிருஷ்ண உணவை கொடுத்துட்டார். ஸோ பக்தர்களுக்கு ரொம்ப இது நல்ல வாய்ப்பு. நாம் நேரடியாக கிருஷ்ண உணவை எடுத்துக்கொண்டு கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணோம்னா பிறவி சக்கரத்தை நம்ம விடுபடலாம். ஸோ அதனால் பக்தர்கள் ரொம்ப ஜாக்கிரதையை இதை கடைப்பிடிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராதாஷ்டமி. ஸோ தயவுசெய்து எல்லா பக்தர்களும் எல்லோரும் கோயிலுக்கு வந்துடுங்க. ஸோ ப்ரோக்ராம் எல்லாம் போட்டாச்சா? போஸ்ட்டு போட்டாச்சா? ஸோ போஸ்டர் எல்லாத்துக்கும் போட்டிருப்பாங்க, எல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரியா பாகவத புராணம் சொன்னாலே இப்போ பிரபுபாதர் சொன்னார், வேதங்கள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் 18 புராணங்கள் இருக்குது. சத்துவ குணத்தில் உள்ளவங்களுக்கு 6 புராணம், தமோ குணத்தில் உள்ளவங்களுக்கு, ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்குலாம் இப்போ புராணம் இருக்குது. ஏன் அதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னா, அது என்னென்னா அதுலேருந்து அவங்க தூய்மை அடைந்து உயர்ந்த பிறவி அடையணும். அதுக்கு தான் அந்த புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணம் இப்போ சொன்னார்ல, மருந்து சாப்பிட்ணும் அப்படின்னா இப்போ சிலவங்களுக்கு வந்து இப்போ காப்பி நிறையா சாப்பிட்றாங்கன்னா உடனே காப்பி நிப்பாட்ட முடியாது. அப்போ படிப்படியாக குறைக்கணும். ஒரே நாள் நிப்பாட்டினா பிரச்சனை வந்துடும். கொஞ்சம் நிறைய காப்பி சாப்பிட்னா ஒரு நாள் 10 காப்பினா அப்புறம் 8 சாப்பிடு, 6 சாப்பிடு, இப்படி குறைச்சி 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 அடுத்து காப்பிலேருந்து என்ன விலகிடணும். அதே தான் இந்த புராணங்கள்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதிலே உன்னத புராணம் இது அமல புராணம் வந்து பாகவத புராணம் தான், ஸ்ரீமத் பாகவத புராணம் தான். ஏன்னா வேதவியாசர் அவருடைய பழுத்த நேரத்தில் எழுதப்பட்ட அது புராணம். கடைசியாக நமக்காக கொடுக்கப்பட்ட புராணம் அந்த பாகவத புராணம். அதுவும் நாம் அந்த தேதியில், எந்த தேதியில், பத்திர பூர்ணிமா அன்று நாம் அதை நாம் வாங்கிறது, கொடுக்கறது, விநியோகம் பண்ணுறது. அதனால் பக்தர்கள் எல்லோரும் அன்றைக்கி எல்லோரும் வந்துடுங்க. ஏன்னா தயவு செய்து, ஏன்னா நேற்று வந்து குருமராஜரே சொல்லிட்டு வந்துட்டேன் நான். 500 பாகவதம் செட்டு நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். குருமராஜ் கேட்டார், என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஸோ நாங்கள் வந்து பாகவத புராணம் 500 புராணம் கொடுக்க போகிறோம். அப்புறம் நம்மளுடைய ஜென்மாஷ்டமி நிகழ்ச்சியெல்லாம் காமிச்சோம். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த ட்ரோன் ஷோலாம் காமிச்சோம். ரொம்ப நல்லாயிருக்கு, இது எப்படி இங்கே மாயாப்பூரில் செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணுறார். ஸோ இந்த மாதிரியா அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். நமக்கு ISKCON திருப்பாலைக்காக பக்தர்களுக்கெல்லாம் மொத்தமாக வாங்கியாச்சு. ஸோ முக்கியம் என்ன, அவர் கேட்டார், பத்திர பூர்ணிமாவுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
அப்போ சொன்னேன், இதுவரை 110 நம்ம விநியோகம் பண்ணிட்டோம். அன்னைக்கு தேதிக்கு நாங்கள் 500 இது விநியோகம் பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் 610 இது நம்ம வந்து விநியோகம் பண்ண போகிறோம் அப்படின்னு குரு மகாராஜ்கிட்ட வாக்குறுதியும் கொடுத்துட்டு வந்துட்டேன் நான். வாக்குறுதி நான் கொடுத்தா மட்டும் போது, எல்லோரும் நீங்கள் தான் செய்யணும். <laughs> ஏன்னா பிரபுபாதர் அவர்கிட்ட சொல்லியிருக்கார், அவர் என்கிட்ட சொல்கிறார், நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுதான் குரு சிஷ்ய பரம்பரை, புரியுதுங்களா? பிரபுபாதர் அவர்கிட்ட சொல்லியிருக்கார் குரு மகாராஜ்கிட்ட, குரு மகாராஜ் வந்து என்கிட்ட சொல்கிறார், நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுதான் குரு சிஷ்ய பரம்பரை. ஸோ இது மூலமாக தான் போகணும். ஸோ அப்போ ப்ளெஸிங் பண்ணார், வெரி குட், நல்லா செய்யுங்க. ஸோ இந்த மாதிரியா நம்ம வந்து பிரபுபாதருக்கு சேவை செய்கிறதுல மிக முக்கியமான சேவை வந்து இந்த புத்தக விநியோகம் தான். அதை ரொம்ப பெருமை அடைவார் பிரபுபாதர். அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த தேதி ரொம்ப முக்கியம். அதனால் தயவுசெய்து பக்தர்கள்லாம் அதுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு உண்டான ப்ரோக்ராம் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். மேக்ஸிமம் 2 நேரம் இருக்கும், காலையிலையும் இருக்கும், சாயங்காலம் இருக்கும் தான் நினைக்கிறேன். பட் எனிவே எல்லோரும் அதுக்கு தயாராகிக்கிங்க. நீங்கள் ஒரு செட்டு வாங்குங்க, நீங்கள் ஒரு செட்டு வாங்கி கொடுங்க, இல்லை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லார்ட்டையும் கேளுங்க. அன்றைக்கெல்லாம் காரைக்குடியில் போய் ப்ரோக்ராம் பண்ணப்போ கேட்டேன், பாகவதம் செட்டே ஒரு 4 பேர்கிட்ட தான் இருக்குது. அங்கே வந்து 400 பேர் வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தான் பேசணும், பக்தர்கள் தான் கேட்கணும். ஏன்னா பாகவதத்துக்கும் பகவானுக்கும் என்ன கிடையாது, வித்தியாசமே கிடையாது. பகவானே வச்சு அவங்க பூஜை பண்ண மாதிரியா. அதான் இப்போ சொன்னா இல்லையா, இந்த புராணங்களோட முக்கியத்துவமே இன்றைக்கி யாருக்கும் தெரியலை. ஸோ அதுக்கு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, நாம் எல்லோரும் அதை நல்லா பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.